நாம் காணும் இந்த ஏரியின் மேற்பரப்பில் ஏன் நீர்க்குமிழிகள் உருவாகிறது? குப்பை மேடுகளால் நிறைந்திருக்கும் ஏரி. பல உயிரினங்களுக்கு சரணாலயமாக இருந்த ஏரியின் தற்போதைய நிலை என்ன? தலைநகரின் நுரையீரலாக இருந்த ஏரி தற்போது நச்சு வாயுக்களால் நிறைந்து இருப்பது ஏன்? Chennai யில் அழிந்து வரும் சதுப்பு நிலங்களும் நிலத்தடி நீர் பற்றாக்குறையும். இந்த காணொளியின் மூலமாக இவற்றையெல்லாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
பொதுவாக இங்கே என்ன தெரியுமாங்க பிரச்சனை? ஒரு சம்பவம் அல்லது பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே சரியான நேரத்தில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதே கிடையாது. அந்த பிரச்சனை வெடித்து பெரிய சம்பவமாக பிரச்சனையாக வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த செயலில் இறங்குறது, ஈடுபடுறது. அதனால தான் இன்னமும் பல பிரச்சனைகள், சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நடந்த விஷயம் உங்களுக்கு என்னென்னு தெரியும். Chennai யில் மழை நின்று இத்தனை நாட்கள் ஆகியும் சில இடங்களில் தண்ணீர் வடியலை, மக்களின் இயல்பு வாழ்க்கை இன்னமும் திரும்பலை. ஏரிகள், குளங்கள் மற்றும் நீர் செல்லும் பாதைகள் என அனைத்தும் என்னவா ஆயிருக்குன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் இப்போ இருக்கிற டி நகர் ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஏரியாக இருந்திருக்கு. அந்த ஏரியுடைய பெயர் கூட லாங் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர், அகலம் 1.5 கிலோமீட்டராக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேளச்சேரியில் ஒரு மிகப்பெரிய ஏரியா இருந்திருக்கு. அந்த ஏரியுடைய பெயரே வேளச்சேரி ஏரின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது அந்த இடம்லாம் இப்போ என்னவா இருக்குன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தண்ணீர் போகிறதுக்கு இடம் கூட இல்லாமல் ஏரி, குளம் எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகளாக ஆகி போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் அரசு அதிகாரிகள், அரசு அப்படி தான் நம்ம சொல்லலாம். Chennai யை தாக்கிய மிக்ஜாம் புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாக பள்ளிக்கரணை இருக்குது. புயலின் தாக்கம் முடிந்து 4 நாட்களை கடந்தும் மீண்டும் வர இயலாமல் வெள்ளத்தின் பிடியில் சிக்கியிருக்காங்க நிறைய மக்கள். பள்ளிக்கரணையில் வசிக்கும் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் பால், உணவு, குடிநீரின்றி தவித்து வருவது மிகப்பெரிய இக்கட்டான ஒரு நிலை. அரசு பள்ளிக்கரணையை சதுப்பு நில பகுதியாக சட்டவிரோதமாக குடியிருப்பு பகுதியாக மாற்றியதால் தான் இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்களும் இயற்கை ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வராங்க. தமிழ்நாட்டின் தலைநகரான Chennai பெருநகர் மாநகராட்சியின் 14வது மண்டலமாக இருப்பது பள்ளிக்கரணை. இது சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியாக இது இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பேரூராட்சியாக இருந்த பள்ளிக்கரணை கடந்த 2012ஆம் ஆண்டு பெருநகர Chennai மாநகராட்சியினோட இணைக்கப்பட்டது. முதல்ல சதுப்பு நிலம் என்பது என்ன, அந்த சதுப்பு நிலத்தில் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு எதுக்கு பயன்படும் அப்படின்பதை பார்த்தலாம். ஆண்டு முழுவதும் ஈரப்பதம் இருக்கும், நீர் இருக்கும் நிலத்தை தான் சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க. சிறு தாவரங்களும் நீர்வாழ் விலங்குகளும் இதற்கு அடைக்கலம் தருது. ஓப்பு நீர் மற்றும் நன்னீர் என இரு வகையாக சதுப்பு நிலங்கள் உண்டு. பள்ளிக்கரணையில் இருப்பது நன்னீர் சதுப்பு நிலமாகும். கடலில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. Chennai நகரத்தின் முக்கியமான வெள்ள நீர் வடிகாலாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த வேளையில் பல்லுயிர் ஆதாரமாக விளங்கும் பள்ளிக்கரணை எப்படி இப்படி ஆச்சு? அதாவது பள்ளிக்கரணையில் கடந்த 1965ஆம் ஆண்டு கணக்கீட்டின்படி 5500 ஹெக்டேர் பரப்பளவில் சதுப்பு நில காடுகள் பறந்து விரிந்து இருந்தது. Chennai நகரமயமாதலால் சிறிது சிறிதாக சதுப்பு நில காடுகள் அழிக்கப்பட்டு கட்டடங்கள் முளைத்தன. தற்போது வெறும் 1500 ஹெக்டேர் சதுப்பு நிலம் தான் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு பாருங்கள். 5500 ஹெக்டேர் நிலமாக இருந்த இடம் இப்போ வெறும் 1500 ஹெக்டேர் நிலமாக இருக்குது. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? அதிகாரம் மிக்கவர்களால் பள்ளிக்கரணை அழிவை தடுப்பதில் சிக்கல் இருப்பதாக மக்கள் கூறுறாங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை கடந்த 20 ஆண்டுகளில் அழித்து 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டது. இவை அனைத்தும் பத்திரப்பதிவு துறையில் போலி பத்திரம் தயாரிக்கப்பட்டு நீர்நிலை பகுதியை குடியிருப்பு பகுதியாக பதிவு செய்து ரியல் எஸ்டேட் முதலாளிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பல அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டியதாகவும் புகார் வந்திருக்கு. இந்த பள்ளிக்கரணையில் இருந்த சதுப்பு நிலங்களை அழித்தது யார், இவற்றுக்கு யார் காரணம் என்பதை பற்றி பார்க்கலாம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள், அரசியல்வாதிகளால் குடியிருப்பு நிலமாக மாற்றப்பட்டுள்ளது. இதனை கண்காணிக்க வேண்டிய Chennai பெருநகர் வளர்ச்சி ஆணையம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாக்க தவறியது ஏன்? சதுப்பு நிலத்திற்கு குடியிருப்பு பகுதியாக மாற்றிய அதிகாரியின் மீது அறப்போர் இயக்கம் சார்பில் புகார் அளித்தும் அதிகாரியின் மீது அரசு நடவடிக்கை எடுக்காமல் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு பணி உயர்வு கிடைத்திருப்பதாக அறப்போர் இயக்கம் கூறியிருந்தாங்க. மேலும் நீர்வளத்துறை செயல்படுகிறதா என்ற கேள்விக்கு பதில் கேள்விக்குறிதான். நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டிய நீர்வளத்துறை செயல்பாடுகள் திருப்தியாக இல்லை. அரசால் ஆண்டுதோறும் நீர்நிலை மேலாண்மைக்கு ஒதுக்கப்படும் பணம் செலவிடும் முறையில் வெளிப்படைத்தன்மை இல்லை என அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த நிலையில நீர்நிலைகளின் பாதுகாப்பு குறித்த நீதிமன்றத்தின் உத்தரவு என்னன்னு பார்த்தோம்னா, சிட்லம்பாக்கம் ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றுவது தொடர்பாக 2014ஆம் ஆண்டு Chennai உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. அதில் நீர்நிலை பகுதிகளை இடங்களின் மதிப்பை பூஜ்ஜியமாக அறிவிக்க வேண்டும் என உத்தரவு வழங்கினாங்க. ஆனால் இந்த உத்தரவை அரசு பின்பற்றி வருவாய்த்துறையின் கீழ் வரும் நீர்நிலையின் இடங்களை மதிப்பில்லா இடமாக மாற்றி பதிவுத்துறையில் அறிவிக்கவில்லை. இதனால் நீர்நிலையின் மதிப்பு குறித்து அறிய தகவல் அறி உரிமை சட்டத்தின்படி பதிலளிக்காது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு சரியான பதில் சொல்லவும் இல்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, கடல் மட்டத்தில் இருக்கிறதா பள்ளிக்கரணை அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. பொதுவாக சொல்ல போனால் Chennai யில் பள்ளிக்கரணை, வேளச்சேரி ஆகிய பகுதிகள் கடல் மட்டத்திலிருந்து 0 அல்லது 1 அடி மட்டுமே உயரமாக இருக்குது. இதனால் மழைக்காலங்களில் பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாக மழைநீர் முட்டுக்காடு கடலை நோக்கி செல்லக்கூடிய ஓங்கியமௌடு பகுதியில் ஆகாய தாமரையின் தடுப்பால் மழைநீர் சீராக கடலில் சென்று சேர முடியாமல் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து கொள்ளுது. இதனால் பள்ளிக்கரணையில் இருந்து மழைநீர் பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாக கடலில் சேரும் இடம் வரை இருக்கும் நீர்வழி பாதையை மாநகராட்சி முறையாக பராமரிப்பு செய்யாவிட்டால் ஒவ்வொரு மழை காலத்தின் போதும் மக்கள் குடிநீர், பால், உணவுக்காகவும் மழைக்காலங்களில் இருப்பிடத்தை தேடி அலைய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. மேலும் இந்த நிலையில பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களில் வீடு கட்ட பிளாட் போட கொடுத்த அனுமதியை CMDA மறு ஆய்வு செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 2015 வெள்ளத்திற்கு பின்னரும் மனசாட்சியே இல்லாமல் பிளாட் போட்டு நிலங்கள், வீடுகள் விற்கப்படுது. அப்படி விற்கப்பட்ட வீடுகள், பிளாட்டுகள், அடுக்குமாடிகளை மக்கள் பிரச்சனை தெரியாமல் வாங்குறாங்க. இந்த நிலையில பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களில், ஏரி நிலங்களில் வீடு கட்ட பிளாட் போட கொடுத்த அனுமதியை CMDA மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்து. Chennai யில் ஒவ்வொரு முறை பெருமழை மற்றும் பெருவெள்ளம் வரும்போது பெரும் பாதிப்பு ஏற்படுது. நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் மற்றும் நீர்வழித்தடங்கள் முற்றிலும் மாயமானது இதற்கு முக்கிய பிரச்சனை அப்படின்ட்டு அவர் சொல்றார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, Chennai யில் 3 ஆறுகள் உள்ளன, 12 பெரிய கால்வாய்கள் உள்ளன, 18 சிறிய கால்வாய்கள் உள்ளன. இன்றைய வெள்ள பாதிப்புக்கு இன்றைக்கு இது காரணம் என குறிப்பிட்டு சொல்ல முடியாது. Chennai க்குள் இருந்த ஏரிகள் பலவற்றை இன்றைக்கு காண முடியவில்லை அப்படின்னு சொல்றார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு முக்கியமாக சிமெண்ட் தான் எதிரி, சிமெண்ட் சாலைகள், சிமெண்ட் பகுதிகள் இதுதான் முக்கியமான எதிரி அப்படின்னு அவர் சொல்றார். என்னன்னா, Chennai யின் கட்டமைப்பு நகர விரிவாக்கத்திற்காக பாழ்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றார். வளர்ச்சிக்காக ஏரிகள், வாய்க்கால்கள், காடுகள் எல்லாவற்றையும் Chennai யில் நம்ம இழந்துட்டோம். இனி அதை சரி செய்யவே முடியாது. முழுவதுமாக தண்ணீர் இனி வடிகால் வழியாகவே செல்லும் என ஒருபோதும் சொல்ல முடியாது. எல்லா பகுதியிலும் சிமெண்ட் போடுவதால் 95% நீர் வெள்ளமாகத்தான் செல்லும். புதிய நகரம் உருவாக்கினாலும் Chennai யில் வெள்ளம் இருக்காது என சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. மேலும் இது மட்டுமின்றி என்ன தவறு நடந்தது என்றால், புயலின் தாக்கத்தை குறைத்து மதிப்பிட்டு விட்டோம். குறுகிய கால நடவடிக்கையாக இனி ஆறுகளை இருந்தபடி விரிவாக்கம் செய்ய வேண்டும். வடிகால் கால்வாய்களை எல்லாவற்றையும் சரியாக பராமரித்து வைக்க வேண்டும். ஆறுகள் கடலில் சேரும் இடங்கள் எப்போதும் தடை இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் கூறியிருக்கார். இது போன்ற பல்வேறு தகவல்களை அடுத்த காணொலியில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.